அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். சினிமாங்கிறது வந்து ஒரு மாஸ் மீடியா. அதாவது இப்போ வந்து அதுலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் எ எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற முதலமைச்சர்களை உருவாக்கிய ஒரு மாஸ் மீடியா. ஆனால் இன்றைக்கி பார்த்தோன்னா, அதாவது தமிழ்நாட்டில் நம்ம வந்து காலையிலே முழிச்சு பத்திரிகையை பார்த்தோன்னா, இப்போ தினத்தந்தி எடுத்தோன்னாலும் சரி, தினமலரை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் என்ன இருக்குது? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, ஓடி போகிறது. அதை படிக்கிறதுக்கே எப்படி இருக்குது? நம்ம சமுதாயம் அந்த அளவுக்கு இருக்குது, மோசமாக இருக்குது. அதுக்கு ஒரு சாம்பிள், இப்போ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அந்த பத்திரிகையை பார்த்தா நம்ம சமுதாயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து சினிமா, மாஸ் மீடியா, அந்த சினிமா வந்து அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த படத்தை எடுங்க, இப்போ பார்த்தாச்சுன்னா இரநூறு கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க, முந்நூறு கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க. ஆனால் பார்த்தா என்ன இருக்குது அங்கே? ஒன்றுமே கிடையாது. வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கதாநாயகன் அடிக்கிறது, வில்லன் அடிக்கிறது, இதான் இருக்குது. இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம சமுதாயத்தை கெடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் வந்து நம்ம இந்த படம் சீனுசாமி சீனு ராமசாமி சார் எடுத்துள்ள இந்த படம் வந்து, அதாவது முதல்ல வந்து இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கரு. மிக அழகாக சொல்லியிருக்காரு. இதை வந்து வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதை இந்த படத்தில் வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு, பக்காவாக சொல்லியிருக்காரு, நல்ல முறையில். அதாவது மன்னிக்கணும். இன்னைக்கு பார்த்தாச்சுன்னா உலகத்தில் எங்கே பார்த்தாலும் போர். இஸ்ரேலில் பார்த்தா போர், உக்ரைனில் பார்த்தா போர். டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் செத்து தொலைகிறாங்க. எதனால்? இந்த மாதிரி வன்முறை, பயங்கர வன்முறை ஆயிட்டு உலகம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இதை மாற்றணும்னா இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து சீனு ராமசாமி சார் வந்து பாத்திரங்களை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ பெரிய படங்களில் பார்த்தாச்சுன்னா, இப்போ விஜய் படமோ ஏதோ பெரிய நடிகர்கள் ப அந்த படங்களை பார்த்தாச்சுன்னா அந்த படங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கதையை இவங்க வந்து பிணையிறாங்க. அதாவது டைரக்டர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த கதாநாயகனுக்கு என்னென்ன வேணுமோ அடி தடி அவங்களுக்கு விசிறு அடிக்கணும், இந்த மாதிரி கதைகளை புனைகிறாங்க. பட் இந்த படம் வந்து ப்ராக்டிக்கலாக பாத்திரங்களை ஓட விட்டுருக்காரு. பாத்திரங்களை அதாவது நடிகர்களை, இப்போ கதாநாயகனை எடுத்துக்கிட்டாச்சுன்னா ஏகன், அவரை வந்து நம்ம வந்து அந்த படத்தில் வந்து செல்லத்துறையாக தான் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அவர் வந்து மாற்றிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு பாத்திரத்தையும் யோகி பாபு சாரை பார்த்தாச்சுன்னா பெரியப்பாவே மாறியிருக்காரு. அந்த மாதிரி பிரமாதமாக மாற்றிருக்காரு. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது வந்து அவர் வந்து படத்தில் வந்து புது முகங்களுக்கு நிறைய வாய்ப்பு அளித்திருக்காரு. இப்போ ஒரு ஃபீல்டு திரையுலகம் வளரும் வளரணும் அப்படின்னியாச்சுன்னா புது புது ஆட்களுக்கு சான்ஸு கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஃபீல்டு வந்து வளரும். அப்போ தான் அவங்க புது புது ஐடியாக்களை கொண்டு வரலாம், புது புது விதமான நடிப்புகளை வெளி வெளியே காட்டலாம். இந்த மாதிரியாக அவர் வந்து புது புது நடிகர்களுக்கு நல்ல முறையில் சான்ஸு கொடுத்துருக்காரு இந்த படத்தின் மூலமாக. இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து பாசமலர் அந்த ஞாபகம் தான் நமக்கு வருது. அண்ணன் தங்கை பாசம் இந்த மாதிரி, அதாவது ஒரு பெரிய வார் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு அழகான புல்லாங்குழல் ஓசை வந்து நம்ம காது குளிர செய்கிற மாதிரி இந்த படம் வந்து ஒரே வன்முறை இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கிற இந்த சமயத்தில் ஒரு அழகான நமக்கு நல்ல ஒரு பாடம் சொல்லக்கூடிய நல்ல ஒரு படமாக அமைந்திருக்கிறது. சீனு ராமசாமி சார் அவர்கள் நம்ம சமுதாயத்துக்கு வந்து இந்த படத்தின் மூலமாக நல்ல ஒரு நல்ல ஒரு செயல்பாடை செஞ்சிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். குறிப்பாக வந்து பெண்கள் நல்ல முறையில் ஆதரவு கொடுக்கணும். பெண்கள் இந்த மாதிரி படங்களை விரும்பி பார்க்கணும். இந்த படத்தை எல்லாருமா போய் நல்ல விதமாக பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.